Subscribers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்? பேங்க் நிஃப்டிக்கான டார்கெட் பார்த்துருக்கோம். நிஃப்டிக்கான டார்கெட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எது வரைக்கும் போகலாம் நிஃப்டினா 0.5. ஓகே, 25,921 இந்த லெவல் 25,921. ஓகேங்களா? அது பிரேக் ஆகுது அப்படின்னா 25,846. ஸோ இந்த லெவல் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இது வந்து higher time weekly time frame. ஓகேவா? வீக்லி டைம் ஃப்ரேம்னு டார்கெட் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி மார்க்கெட் என்ன இருக்குன்னா நமக்கு வந்து ஸோ 0.786. ஓகேவா? இந்த லெவல்லலாம் என்ன இருக்குது, மார்க்கெட்டு ரீடெஸ்ட் ஆகிட்டு டச் பண்ணிட்டு என்ன இருக்குது, ரீடெஸ்ட் ஆகிருக்கு, பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு. மறுபடியும் என்ன பண்ணலாம், இந்த டைம் ஒன்று மார்க்கெட் வந்து இந்த ஜோன் இந்த லெவல்ஸை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு லெவல்ஸ் தனியாக எடுத்து இங்கே எழுதி வச்சுக்கோங்க. 0.5, 0.6 இன்னும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த லெவல் ரீச் ஆனோடனே 25,921. ஓகேவா? 25,846. ஸோ இந்த லெவல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லெவல் வந்தோடனே மார்க்கெட் வந்தோடனே எக்ஸிட் ஆகிட்டு, இல்லை டவுன் ட்ரெண்ட் வருதான்னா வெயிட் பண்ண முடியும்னா பண்ணுங்கள், இல்லை எக்ஸிட் ஆகுனா எக்ஸிட் ஆகிட்டு அடுத்த லெவல் பாருங்கள். இது வந்து வீக்லி டைம் ஃப்ரேம் ஹோல்டிங். இன்ட்ராடேன்றப்போ நீங்கள் அதை கொஞ்சம் முன்னாடியே பெர்சுவேஷன் இருக்கும், பை அண்ட் செல் பெர்சுவேஷன் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி என்ட்ரி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ சப்போர்ட்ஸ் இருக்குல்ல, இங்கே இருக்குது சப்போர்ட் இருக்குது, 0.5 நியர் இருக்குது. ஸோ மறுபடியும் டவுன் ட்ரெண்ட் இருக்கலாம், ஹோல்ட் பண்ணுறதுனா பண்ணுங்கள், இல்லை கரெக்டான ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிட்டு ஓவரால் டார்கெட் இதுதான். ஆனால் செக் பண்ணிட்டு நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்டில் கேளுங்க. நம்ம அடுத்தடுத்து ஏதாவது ஸ்டாக்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? ஏதாவது அப்டேட் இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி திடீர்னு அப்டேட் இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Okay, thank you.